திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
ஒரு சுபகாரியம் நடக்கவிருக்கிறது என்றால் கண்டிப்பாக ராசி பலன் பார்ப்பது வழக்கம். ஒவ்வொரு கிரகங்களின் பார்வைக்கும் அடிப்படையில் அவர்களின் பலன்களும் அமைந்திருக்கும். ராசிகளின் முக்கிய நாயகனான சனி பகவான் தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். இதனோடு சேர்த்து சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் பார்வையும் மகர ராசிக்கு கிடைக்கப் போகின்றது. ஆனால் எந்த ஒரு ராசிக்கும் இல்லாத அதிர்ஷ்டமாக பனிரெண்டு ராசிகளில் மகர ராசி மட்டும்தான் அதிகமான கிரகங்களின் பார்வை அமைந்துள்ளது. இதனால் மகர ராசி பெறப்போகும் நன்மைகள் என்ன என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். மகர ராசிக்கு குருவின் பார்வை எட்டாம் வீட்டில் காணப்படுவதால் எந்த ஒரு எதிரியான விஷயத்திலும் சாதகமான சூழல் உங்களை தேடி வரும். நீங்கள் எடுக்கும் எல்லா காரியங்களாலும் குரு உங்கள் துணையாக இருப்பார். பொருளாதார விஷயத்தில் எந்த குறையும் இருக்காது. நன்மையான விஷயங்கள் உங்களை தேடி வந்தடையும். இந்த பலன்கள் குரு பகவானின் பார்வையால் நீங்கள் பெறுவீர்கள். சூரிய பகவானின் அருளால் வீடு மனை வாங்கும் திட்டம் கண்டிப்பாக கைகூடி வரும். திருமணம் தடைபட்டு போன அனைத்து விஷயங்களும் தற்போது நன்மைக்கு வரும். குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறையவே உண்டாகும். இந்த பலன்கள் உங்களுக்கு சூரிய பகவான் அள்ளி தருவார். பல துன்பங்கள் இருப்பதால் சிறுநீரகத்திலும் பிரச்சனை உண்டாகலாம். எப்போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. நிறைய பணிச்சுமைகளை அள்ளி சுமக்க வேண்டிய நிலை உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்களிலும் மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பயணம் செய்யும் போது உங்கள் உடைமைகள் மீது மிகுந்த கவனம் தேவை. பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். மகர ராசிக்கார ஆண்களுக்கு காதல் என்பது நிறைவேறும். இந்த ராசியில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நட்சத்திர பலனும் உள்ளது. உத்திராடம் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திருவோணம் திருமணம் தொடர்புடைய முயற்சிகள் வெற்றி பெறும். அவிட்டம் லாபம் உண்டாகும். நான்கு கிரகங்களின் பார்வையால் மகர ராசிக்கு இப்படி ஒரு பலன் கிடைக்க காத்திருக்கிறது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.